வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஐடி தணிக்கை சட்டங்களை மீறுவதாக மத்திய அரசு மீது elon musk வழக்கு தொடுத்துள்ளார். இதன் பின்னணி என்ன என்பது குறித்து நாம் விவரிக்கின்றோம். நம்முடன் திரு சைபர் புத்தா வினோத் ஆறுமுகம் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நேற்றைய தினம் karnataka வில் elon musk வந்து மத்திய அரசு மேலே ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த வழக்கோட பின்னணி என்ன, சாராம்சம் என்ன சார்?
நமக்கு ஐடியை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேசிக்காக ஐடி ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரியான இந்த twitter, யூடியூப் மாதிரியான இன்டர்மீடியட்ரிஸ்க்காக ஒரு சட்டத்தை அவங்க எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அதாவது இப்போது ஒரு கண்டென்ட் இருக்குது, அந்த கண்டென்ட் வந்துட்டு indian அரசனுடைய சட்டத்துக்கு எதிராக இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது ஒரு ஒரு சிறார் பாலியல் இல்லை வந்துட்டு ஒரு ஒரு வன்முறையை தூண்டுவது மாதிரியாக அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னா அதை டவுன் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய கண்டென்ட் ரொம்ப நேரம் facebookல இருக்குது அப்படின்னா அது அது வந்துட்டு வே facebookகோ வாட்ஸ்அப்லேயோ வேகமாக பரவும் போது கலவரத்தை இவங்களால் தடுக்க முடியாது. இல்லை ஒருத்தர் ஒருத்தருடைய அந்தரங்க புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கலாம். அப்போ இதுக்கு வந்து என்னென்னா யூஸ்வலாக ப்ரொசீஜர் என்ன, அந்த அந்த இதுக்கு முன்னாடி காலத்தில் என்ன அப்படின்னா நீங்கள் போலீஸ் case பதியணும், போலீஸ் எஃப்ஐஆர் வச்சு அவங்களுக்கு அனுப்புவாங்க. அவங்க சர்வர் அமெரிக்காவில் இருக்கும், எங்கேயாவது இருக்கும். அங்கே போன உடனே அவங்க அதை பார்த்துட்டு என்னைக்குன்னா டவுன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நிறைய பிரச்சனைகள் நடக்குது இல்லையா, அந்த இப்போ உலக அளவில் பிரச்சனைகள் கூடுது. இந்தியா வந்து ஒரு சட்டம் எடுத்துகிட்டு வராங்க, இன்டர்மீடியட்ரி ஆக்ட். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் எங்கள் நாட்டில் நீங்கள் facebookகோ twitter இந்த மாதிரி இயங்கணும்னா எங்கள் நாங்கள் வந்து நீங்கள் ஒரு இன்டர்மீடியட்ரி ஒருத்தர் வைக்கணும், ஒரு ஆஃபீஸரை போடணும். நாங்கள் நேரடியாக தினப்படி வர்ற கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் இன்டர் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்து பார்த்து உடனே உடனே அதை டவுன் பண்ணிடணும். அந்த டவுன் பண்ணிட்டு அந்த டவுன் பண்ணலை அப்படின்னாக்கா உங்கள் மேலே நாங்கள் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம். இதுதான் புது ஆக்ட். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு போர்ட்டல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த போர்ட்டலில் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எதெல்லாம் டவுன் பண்ணணும், எஃப்ஐஆர் போட்டு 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 கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் என்ன என்ன ஆகுதுன்னா டவுன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ இவர் கொஷின் கேட்குறாங்க. எக்ஸ் என்னன்னா, கட்டாயம் நான் டவுன் பண்ணியே தீரணுமா, இல்லை டவுன் பண்ணணுமா வேணாமான்றதை நான் முடிவு எடுக்கணுமா? இப்போ இன்டர்மீடியட்ரி இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு இல்லீகலுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருடைய அந்தரங்க படம் ட்விட்டரில் வெளியே வந்துருச்சு, எஃப்ஐஆர் போட்டுட்டு கொடுக்குறாங்க. ஓகே, நீங்கள் வந்து அதை டவுன் பண்ணுறீங்க. அவங்களும் பார்க்குறாங்க, ஒரு பர்சனல் ப்ரைவசி மீறுது, டவுன் பண்ணுறாங்க. இப்போது ஒரு ஒருத்தர் வந்துட்டு அரசை விமர்சிக்கிறாரு, இதையும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி அப்படின்னு இவங்க கொடுக்கும் போதுட்டு அது சப்ஜெக்டிவ் தானே. நீங்கள் வந்துட்டு ஒரு கண்டென்ட்டை வந்துட்டு நாங்கள் அது ஒரு கருத்து சுதந்திரத்துக்கானது தானே, அப்போ நான் அதை ஏன் டவுன் பண்ணணும்? இதுதான் இந்த கேஸுடைய சாராம்சம். என்னன்னா
இப்போ ஒரு மணிப்பூரில் ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும்போது அது அங்கேயே சமூக வலைதளம் முடக்கப்படுது, வெளியே வரக்கூடாது அப்படின்ட்டு,
வெளியவே வரக்கூடாதுன்னு முடிக்கிறாங்க, அது வேற விஷயம்.
அது வேற.
இப்போ என்னன்னா கண்டென்ட் வந்துட்டு நீங்கள் சொன்னால் நான் கண்ணை மூடிட்டு டவுன் பண்ணணுமா, இல்லை நீங்கள் கொடுக்குற எஃப்ஐஆரை வச்சு இந்த கண்டென்ட்டை நாங்கள் யோசிச்சு டவுன் பண்ணணுமா அப்படின்றது தான் கேஸாக போயிருக்கு. ஏன்னா
இது இதை வந்து எக்ஸ் மட்டும் பண்ணக்கூடிய காரணம் என்ன?
இப்போ என்னன்னா பொதுவாக வந்துட்டு கருத்து சுதந்திரம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாமே தங்களை வந்து கருத்து சுதந்திர காவலர்களாக முன்வைக்கிறாங்க. எக்ஸ் ஆகட்டும் facebook ஆகட்டும், நாங்கள் வந்து கருத்து சுதந்திரத்தை முழுமையாக அனு அனுமதிக்கிறோம். ரொம்ப குறிப்பாக வந்து அரசு கார்ப்பரேட் நிறுவனங்கள் விமர்சிக்கிறதை அனுமதிக்கிறோம். இப்போ எக்ஸே அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய பிளாட்ஃபார்மில் வந்துட்டு நீங்கள் என்ன விமர்சிக்கிறதையே நான் அனுமதிக்கிறேன், நீங்கள் elon musk ன்னு என்னை விமர்சிக்கிறதையே நான் அனுமதிக்கிறேன். அதாவது ஒரு கருத்து சுதந்திர காவலர்களாக அவங்கள முன் வச்சுக்கிறாங்க, கருத்து சுதந்திரத்துக்கான பிளாட்ஃபார்மாக இதை வந்து வைக்கிறாங்க. ஆனால் இப்போ என்னென்னா இது facebook எல்லாமே இருக்குது. எக்ஸுக்கு இப்போ கொஞ்ச நாளாக அவர் வந்துட்டு ட்ரம்ப் ஜெயிச்சதுலேருந்து அவரு அவருக்கு ஒரு சில சிறப்பு பதவிகள் வழங்கப்பட்டது. அதில் இருந்தே உலகம் முழுக்க elon musk கு எதிரான ஒரு மனநிலை வந்துருச்சு. அவருடைய நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகமாகுது. டெஸ்லா அவருடைய கார் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை தாக்குறாங்க. ஐரோப்பாவில் வந்துட்டு இவர் காரையே வாங்கக்கூடாதுன்னு அதோடைய ப்ரைஸ் வந்து டவுன் ஆகுது,
இங்கே இந்தியாவுக்கான நிதியை கூட அவரை தடுத்து நிறுத்திட்டாரு.
தடுத்து நிறுத்திட்டாரு. இந்தியாவிலுமே இப்போ என்ன மாதிரி ஆட்கள் எல்லாமே கூட வந்து elon musk கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். இவர் வந்து இந்தியாவிலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுவாரோ, ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பக்கமாக சேர்ந்துட்டு ஒன்று ஒன்று காங்கிரஸ் பக்கமாக சேர்ந்து பிஜேபியை கவுக்கிறது, இல்லை பிஜேபி பக்கமாக சேர்ந்து காங்கிரஸை கவுக்கிறது, இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸில் இருப்பாரோன்னு எல்லாருமே பத்திரிகைகளில் இந்த மாதிரி சமூக விமர்சகர்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ அவருடைய அவருடைய பிம்பமும் அந்த பிம்பத்தினால காரணமான அவருடைய நிறுவனங்களும் பெரிய வீழ்ச்சியை சந்திக்குது. எக்ஸ் ஆல்ரெடி பெரிய வீழ்ச்சியில் இருக்கு. இந்த காலகட்டத்தில் அவர் தன்னை வந்து ரீபிராண்ட் பண்ணிக்க முன் வர்ற முன் வருவதற்கான காரணமாக தான் நான் இதை பார்க்குறேன்.
இதே ஒரு மற்ற விதத்தில் நீங்கள் பார்க்கும்போது இந்த அரசியல் வீரராக சொல்லும்பொழுது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழல் வந்து மத்திய அரசை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு மக்களை நகர்த்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது எக்ஸ் தளங்கள் வாயிலாக வெளிவரும்போது மத்திய அரசு பயப்படுதோ, அதனால இந்த சட்டங்களை வந்து உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வர்றாங்களோ?
இல்லை இல்லை இப்போது இன்டர்மீடியட்ரி ஆக்ட் ஆல்ரெடி இருக்கு. இன்டர்மீடியட்ரி ஆக்ட் வந்தப்புறம் தான் ஒரு எலெக்ஷனே நடந்திருக்கு. அந்த எலெக்ஷன்ல பிஜேபி வந்துட்டு குறைவான சீட்டுகளை ஜெயிச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம வந்துட்டு நம்ம இந்தியா வந்து, இது நான் ரொம்ப நாள் வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்தியா வந்து ஒரு அத்தாரிட்டேரியன் ஸ்டேட்டுக்கு நீங்க சொல்ற மாதிரி முடக்குவதற்கு ரேஞ்சுக்கான ஸ்டேட்டுக்கு போறது வந்துட்டு அப்படி ஒரு நாள் காலையில் அப்படி நடந்துட முடியாது. அதற்கு வந்து சூழல்லாம் இருக்கணும். ரொம்ப முக்கியமாக என்ன சிக்கல்னா, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வர்றது வந்துட்டு நீங்கள் நீங்கள் எப்படி உங்களுடைய அரசு நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியாவில் அப்படிங்கிறத வச்சு தான் இன் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும்.
உள்ள வரும்.
நீங்கள் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான சூழல் இருக்குது இந்தியாவில்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க பணம் வந்து போயிடும். நீங்கள் திடீர் ஸ்டெபிலிட்டி இல்லை, பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படின்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வராது.
ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது அப்படின்ற ஒரு வராது,
எங்கே அவங்க வந்து இப்போ பொலிட்டிக்கல் இது அத்தாரிட்டி அலோவ் பண்ணுவாங்கன்னா, இப்போ ஆயில்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் விற்கிற ஸ்டேஜில் இருக்கிற கண்ட்ரியில் மட்டும்தான் அவங்க வந்து அத்தாரிட்டி அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்தியா மாதிரியானது வந்துட்டு கொடுத்து வாங்குற ஸ்டேஜில் இருக்கும். நமக்கும் நிறைய இறக்குமதி பண்ண வேண்டியது இருக்குது, நம்மளும் நிறைய ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த மாதிரியான நாடுகளில் வந்துட்டு உடனடியாக இப்படி நடக் உடனடியாக நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஸ் எல்லாத்தையும் இது பண்ண முடியாது. வேற வேற ஸ்ட்ராட்டஜியில் அவங்க பண்ணுறாங்க. அதுன்ற அது நம்மளுடைய டாப்பிக்கான இது கிடையாது, நானும் அதில் எக்ஸ்பர்ட் கிடையாது.
வராது.
ஆனால் நான் சொல்ல வர்றது வந்துட்டு மத்திய அரசு அப்படி நேரடியாக மத்திய அரசு இதில் குற்றச்சாட்ட முடியாது. ஏன்னா அந்த இன்டர்மீடியட்ரி ஆக்ட் வந்த அப்புறமா ஒரு எலெக்ஷனே நடந்திருக்கு.
ம் இந்த ஒரு சூழல்கள் இருக்கும்போது அவங்க elon மஸ்கோட எக்ஸ் வந்து அவங்களாவே சொல்கிறாங்க, இந்தந்த சட்டப்பிரிவுலலாம் இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்களே முன்வைக்கிற அளவுக்கு வந்து
ம் இல்லை, அதுதாங்க என்னன்னா உங்களுக்கு இன்டர்மீடியட்ரி ஆக்டுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தில் என்னன்னா உங்களுக்கு ரிக்வெஸ்ட்டை கொடுப்பாங்க. நீங்கள் ரிக்வெஸ்ட்டை பார்த்துட்டு இந்த க இதுவை டவுன் பண்ணணுமா வேணாவான்னு முடிவு எடுக்கலாம். இன்னொரு சட்டப்பிரிவு ஐடி ஆக்ட் சட்டப்பிரிவு வந்துட்டு நான் த தவறாக இருந்தால் கரெக்ட் பண்ணிங்க, ஆனால் ஒரு சட்ட sixty nine sixty nine sixty நைனில் வந்துட்டு என்னன்னா நீங்கள் கொடுத்தா டவுன் பண்ணியே தீரணும், பிளாக் அவ்வளோதான்.
இப்போ ஒரு சிக்ஸ்டி நைனும் seventy த்ரீயும் அவங்க போடுறாங்க.
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிறார் பாலியல், அது சிக்ஸ்டி நைனில் சில கண்டென்ட் இருக்குது, சிறார் பாலியல் கண்டென்ட்டு, டெரரிஸ்ட் ஆக்ட் கண்டென்ட்டு, இதெல்லாம் வந்துட்டு இப்போ ஒரு சாதி மத ரீதியான கண்டென்ட், இதெல்லாம் வந்து நீங்கள் கேள்வி கேட்காம டவுன் பண்ணணும். ஏன்னா அரசு ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு வீடியோ பரவலாகிட்டு இருக்கு வாட்ஸ்அப்பில் அப்படின்னும் போது சிக்ஸ்டி நைனில் கொடுப்பாங்க, நீங்கள் கேள்வி கேட்காம டவுன் பண்ணணும்,
ஒரு நாடை தாண்டி அவங்க பார்க்கும்போது அவங்க இது வந்து வியூவர்ஸாக தான் பார்ப்பாங்க. ஆனால் இது இங்கே வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையை நம்ம பார்க்குறோம்.
முக்கியமான பிரச்சனையா இருக்கும். இதே அந்த இன்னொரு ஆக்ட் இருக்குல்ல, இன்டர்மீடியட் ஆக்ட், அதுல வந்துட்டு பிளாக் எல்லாம் பண்ண முடியாது. நீங்க ரிக்வெஸ்ட் தான் கொடுக்குறீங்க, இந்த பாருங்க இந்தந்த கண்டென்ட்ல எஃப்ஐஆர் வந்திருக்கு எங்களுக்கு, நீங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுங்க அப்படின்னு. பட் அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார்னா, இந்த ரிக்வெஸ்ட்ல வர்றதையே இவங்க வந்து பிளாக்கிங் கண்டென்ட்டாக தான் கொடுக்குறாங்க.
இந்த ரிக்வெஸ்ட்ல கொடுத்தா நீ பிளாக் பண்ணு, பிளாக் பண்ணேன்னா உன் மேலே ஆக்ஷன் எடுப்பேன்னு தான் வராங்க. இது தப்பு. இது அரசு வந்து இந்த ரெண்டு சட்டத்தையும் இந்த இது மிஸ்யூஸ் பண்றாங்க. நாங்கள் சிக்ஸ்டி நைன்ல வர்றதை பிளாக் பண்ணுவோம், இதில் வர்றதை நாங்கள் யோசிச்சு தான் விவாதிச்சு தான் இது பண்ணுவோம், பிளாக் பண்ணுவோம். ஆனால் இவங்க இந்த ரிக்வெஸ்ட்ல கொடுக்கறதே வந்துட்டு நீ பிளாக் தான் பண்ணணும்னு கொடுக்குறாங்க. இது வந்து indian அரசினுடைய கருத்து சுதந்திர சட்டத்துக்கே எதிராக இருக்குது, எங்களால் இயங்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் case போட்டிருக்காரு. பட் இது என்னன்னா, அது elon musk கிட்ட வரும்போதுட்டு இது ஏதோ ஒரு அவர் ஏதோ ஒரு ரீபிராண்டிங் வேலை பண்றாரோ அப்படின்ற சந்தேகம் தான் நமக்கு வந்து எழுது.
ரீபிராண்டிங்கிறத விட அமெரிக்கா இன்னைக்கு இந்தியாவையும் எக்ஸ் மூலியமாக ஆட்சி செய்ய வராங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டும் வரீங்களா?
அந்த ஒரு சந்தேகத்தை வந்து indian அரசு பார்த்தே தீரணும். ஆனால் என்னன்னா இதுல இது வந்து கொஞ்சம் குழப்பமான இடங்க. இப்போ இதுல indian அரசையும் நம்ம முழுக்க ஆதரிக்க முடியாது. ஒருவேளை indian அரசை விமர்சிக்கிற கண்டென்ட்டை அவங்க எடுக்க சொ என்ன சப்ஜெக்டிவா கண்டென்ட் அவங்க எடுக்க சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை indian அரசுக்கு எதிராக வந்த கண்டென்ட்டை எடுக்க சொல்லியும் இருக்கலாம் இல்லையா? அதனால இங்க வந்துட்டு நம்மளால பொத்தம் பொதுவா மஸ்குக்கு ஆதரவோ இல்லை வந்துட்டு indian அரசுக்கு ஆதரவோ இந்த செய்திகளை வைத்து நம்மால் சொல்ல முடியாது.
ஏன்னா நம்ம மத்திய அரசை மட்டும் சொல்ல முடியாது, மாநிலங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் எக்ஸ் மூலியமாக அவங்க உணர்த்தக்கூடியவங்க.
வே எக்ஸ் மூலியமா வருது. அதனால இப்ப இந்த பிரச்சனையை வந்துட்டு நம்ம கோர்ட்ல ஃபர்தரா விவாதங்கள் நடக்கும்போது அதுல கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ்கள் அடிப்படையில அதெல்லாம் நமக்கு கிடைக்கும் போது தான் நம்ம இது ஃபர்தரா அனலைசிஸ் பண்ண முடியும். இப்ப case வரைக்கும் என்ன அனாலிசிஸ் பண்ணலாம், case வரைக்கும் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்படியான ஒரு நடவடிக்கை எக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது முதல்ல வரவேற்கப்பட வேண்டியது. இவங்க கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க. அவங்க மான் மத்திய அரசை மட்டும் சொல்லல, மாநில அரசையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க.
இந்தியாவை
நம்ம இந்தியா முழுக்க அதான் மாநில அரசுகளையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா மத்திய அரசு அப்படிங்கிறது ஒரு கட்சி, மாநில அரசுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு நாலு நான்கு ஐந்து கட்சிகள்.
எல்லாமே சேர்ந்து வரும்.
அப்போ அவங்க பொதுவா சொல்றதுனால இதை கருத்து சுதந்திர ஆர்வலர்களாக இந்த கேஸை நம்ம வந்து எல்லா மக்களுமே கவனிக்கணும். அந்த அளவில் இந்த case ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்குறேன்.
ஏற்கனவே நம்மளுடைய சமூக வலைதளங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த எயிட்டீன் வயது சரியான சீரார்களுடைய பதிவுகளை எல்லாம் ஏற்கனவே நீக்கிக்கிட்டு இருக்காங்க. அது போன்ற ஒரு தனியார் நிகழ்ச்சியில் சொல்லும் போது ஒரு ஒருவர் வந்து சொல்கிறாரு, உடனே அந்த சமூக வலைதளத்தை முடக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது இவங்க சொல்கிற மாதிரி கருத்து சுதந்திரத்தை தாண்டி வேறு என்ன ஒரு விஷயங்கள்லாம் நம்ம வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது?
இப்போ கிராக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஏஐ வெளியிட்டிருக்காங்க. அந்த ஏஐ வந்துட்டு முழுக்க முழுக்க தணிக்கை செய்யப்படாத ஏஐயா இருக்கு. அதாவது அது அந்த ஏஐ வந்து கெட்ட வார்த்தையில திட்டுது. கிராக் ஏஐல நீங்க போய் பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில திட்டுது. சாட் ஜிபிடி மாதிரி கிடையாது. சாட் ஜிபிடின்னு ஒரு ஏஐ இருக்கு, நீங்க அதுல போய் கேள்வி கேட்டால் அது பதில் சொல்லும்.
அது சொல்லுவோம்.
ஆனா கிராக் ஏஐல கேள்வி கேட்டா அது வந்து நீங்க லோக்கலா திட்டி எல்லாம் பதில் சொல்லுது. அப்புறமா சில கண்டென்ட்டுகள், முடிவுகள், ஒப்பீனியன்ஸ்லாம் சொல்லுது. இந்த உதாரணத்துக்கு வந்துட்டு இந்த கட்சி நல்லா பண்ணுது, இப்போ திமுக பாஜகவை ஒப்பிட்டு பேசுது, திமுக நல்ல கட்சிங்குது, அப்புறமா வந்துட்டு ராகுல் காந்தியை திட்டுது,
ஏற்கனவே ஒருத்தர் மனசு நொந்து போயிருந்தானா பேசாமல் செத்து போயிரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரும்போது
ஆ அந்த ரேஞ்சுக்கு வந்து ரொம்ப கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துது. இது வந்துட்டு கடந்த ஒரு வாரமா சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை அதை முடக்கிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல கூட இவங்க இந்த case போட்டிருக்காங்களா? ஏன்னா அதுல வந்துட்டு இப்ப நம்ம மாறுபடுறோம். ஏன்னா ஏஐ இந்த அளவுக்கு அனுமதிக்க கூடாது அப்படிதான் நேத்துல இருந்து நானுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்ல கிராக் ஏஐ பண்றது தப்பு அப்படின்ட்டு. அதை வந்துட்டு அதை ஏன் இன்னும் மத்திய அரசு வந்து ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்கன்னு நேத்துல இருந்து நான் எல்லா பத்திரிகையிலையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் மத்திய அரசு அமைதியா இருக்காங்க, ஏன் மத்திய அரசு அமைதியா இருக்காங்க அப்படின்ட்டு. அதை இதையும் பொருத்தி பார்க்கும்போது ஒருவேளை கிராக் ஏஐ வந்து மத்திய அரசு முடக்குதோ, அதுக்காக இவங்க ப்ரீ ஆக்ஷனரியா போயிட்டு வந்துட்டு இந்த கேஸை ஃபைல் பண்ணாங்களோன்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா இதுல என்னன்னா நம்ம வந்துட்டு சப்ஜெக்டிவ் தான். நம்மளால பொத்தம் பொதுவா எலான் மஸ்க்கு ஆதரவோ பொத்தம் பொதுவா அரசுக்கு ஆதரவோ நான் தெரிவிக்க விரும்பல. என் என்ன கண்டென்ட்டை நீங்க மொ முடக்கிறீங்கன்னு எனக்கு காட்டணும். மத்திய அரசு விமர்சிக்கிற கண்டென்ட்டை முடக்கியிருந்தாங்கன்னா அது மத்திய அரசு மேலதான் தவறு. இல்லை இந்த மாதிரியான கிராக் ஏஐ உளறிக்கிட்டு இருக்கிறத முடக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ எக்ஸ் தான் தவறு. அதனால நம்ம கண்டென்ட் சப்ஜெக்டிவாக தான் இதை விவாதிக்க முடியும். பொத்தம் பொதுவாக நம்ம அரசு எதிர்க்கவும் முடியாது, பொத்தம் பொதுவாக நான் ஒரு நிறுவனத்தை எதிர்க்கவும் விரும்பலை.
இந்த எக்ஸ் குறிப்பிட்டு karnataka வில் போய் இந்த கேஸை ஃபைல் பண்ணுறதுக்கான காரணம்
ஆ இல்லை இல்லை அது ஆரம்பத்திலிருந்தே twitter நிறுவனத்துடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெங்களூர்ல தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போல்லாம் இதுக்கு முன்னாடியும் அவங்க ரெண்டு மூணு case ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ்களுமே வந்துட்டு பெங்களூர் நீதிமன்றத்தில் தான். முதல்ல பெங்களூர் நீதிமன்றம், அதுக்கப்புறமா சுப்ரீம் court, அப்படி தான் போகிறாங்க. ஸோ அவங்க நிறுவனம் வந்து பெங்களூர்ல ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, அதனால
அதனால் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள்லாம் இன்றைக்கி பார்த்து உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு உலக அளவில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது எக்ஸினுடைய இந்த ஒரு முடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தால் இந்தியாவில் அதை எப்படி பிரதிபலிக்கும்?
இல்லை அப்படி அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன், அப்படி நேரடியாக உடனடியாக முடக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஜனநாயகம் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது நம்மளுடைய நாட்டினுடைய ஏற்றுமதி இறக்குமதி இன் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நேரடி தொடர்புடையது. நீங்கள் இன்ஸ்டெபிலிட்டியை காட்டுறீங்க அப்படின்னாலே இது எல்லாமே பாதிக்கப்படும். அதனால என் இது என்னுடைய பார்வை. இது வந்து இதில் இதில் பொருளாதார நிபுணர்கள் இந்த பார்வையிலிருந்து மாறலாம், பல அரசியல் வல்லுநர்கள் இந்த பார்வையிலிருந்து மாறலாம். இது என்னுடைய கருத்தாக நான் முன்வைக்கிறேன், இது என்னுடைய கருத்து. அதனால உடனடியாக ட்விட்டரை முடக்குவது அந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்தியாவில் நமக்கு ஒரு ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்குது. இப்போ இவங்க case ஃபைல் பண்ணியிருக்காங்க, இதற்கான விவாதங்கள் நடந்து ஜுடிஷியரி என்ன தீர்ப்பை கொடுக்குறாங்களோ அதை தான் indian அரசும் எக்ஸும் நடைமுறைப்படுத்தும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
இதே நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கும்.
எல்லாருக்கும் இருக்கு.
த கருத்துக்களை பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.